நமஸ்காரம். சர்வகுருப்யோ நமः. வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லாம் நாம் எடுக்கும் முயற்சி அனைத்தும் பலன் தரும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களே, நண்பர்களே, நம்முடைய இந்த ஆவணி மாதம் குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை எட்டு இருபதுக்கு பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருந்தாலுமே அதையெல்லாம் நமக்கு சாதகமாக்கி கொள்ளக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதுவும் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார், சூரியனோட புதனோடு அமைந்திருக்கிறார். அதாவது சிம்மத்தில் இருக்கிறார் சுக்கிரன். துளாராசிக்காரர்களுக்கு சிம்மம் லாபஸ்தானாதிபதி. அந்த சிம்மம், அந்த சிம்மத்தில் சூரியன் புதன், அதை அந்த பதினோராம் வீட்டை சனியும் பார்க்கிறார். நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை குரு செவ்வாய் பார்ப்பதனால், குரு பார்ப்பதனால நமக்கு மெயினாக கொஞ்சம் சில சில சந்தர்ப்பங்களில் சில சில செலவினங்கள் அதிகமாக இருக்கலாம். அதை நாம் சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் பிளான் பண்ணினோம்னா நல்லாயிருக்கும். சார் எப்படி சார் பிளான் பண்ணுறது, தலைவலி வர்றதுன்னா அதை பிளான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுறது. நான் அந்த மாதிரி செலவுகளை சொல்ல வரல. இப்போ வீடு மாற்றணும் அப்படின்னா வரக்கூடிய செலவுகள், அல்லது நம்ம வண்டி எடுத்துன்னு போகிறோம், கையில் எதற்கும் ஒரு நூறுரூவா இரநூறுவா கையிலேயே எடுத்துன்னு போகிறது, அந்த நமக்கு கெட்டதை நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஒரு டயர் பஞ்சராக இருந்தால் அதுக்காக செலவினங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பிளானிங் நம்ம செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய், அந்த செவ்வாய் நமக்கு அஷ்டமத்தில் இருந்தாலுமே குரு செவ்வாயினுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு இருக்கு. நான்காம் வீட்டுக்குடையவன் நான்குக்கும் ஐந்துக்கும் உடையவனான சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார், தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நமக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் தொழில், அதாவது விவசாயம், நிலம், நீர் சம்பந்தப்பட்ட லாபத்தை தரக்கூடியதாகத்தான் நமக்கு அமைந்திருக்கிறது. சிறு சிறு அதாவது லோன் வாங்குறது அப்படிங்கிற லாபமா நஷ்டமா சார் அப்படின்னா, அந்த லோன் நாம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்திக்கிறோம் அல்லது வீடு வாங்குறோம் அப்படின்னா அது லாபம். அதே லோன் நமக்கு வந்து பின்னாடி திருப்ப கட்டணும், ரெண்டு பங்காக கட்டணும் அப்படிங்கன்னா அது நஷ்டம். அதனால நீங்கள் தான் அதை முடிவு பண்ணிக்கணும். லாபத்திற்கு நஷ்டம் அல்லது நஷ்டத்தில் ஏற்படக்கூடிய லாபம் அப்படின்னு நாம் நினச்சிட்டோம்னா, அதாவது நாம் பார்க்குற பார்வையில் தான் சார் இருக்குது, அதை நாம் எப்படி யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் இருக்குது. அதே மாதிரி தான் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளும், மருத்துவ செலவுகள் வரும். நம்ம முன்னாடியே எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா, காப்பீடு எடுத்து வச்சுருந்தோம்னா ரொம்ப நல்லது. ஏன்னா காப்பீடு மிக மிக அவசியம். அதே மாதிரி ரொம்ப ஷேர்ஸில் போடுறவங்க ரொம்ப யோசித்து ரொம்ப பிளான் பண்ணி ஷேர்ஸில் போடுங்க, அவசரப்பட்டு போட வேண்டாம். அதே மாதிரி யாரையாவது போய் பெரிய மனிதர்களை சந்திப்பது, ஒரு பெரிய அதாவது மடாதிபதிகளையோ ஒரு அரசியல்வாதியோ ஆன்மீகவாதி அரசியல்வாதி இவர்களை சந்திப்பது என்பது மிக மிக நமக்கு நல்லது தரக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு அப்படின்னா அரசியல்வாதிகிட்ட போகிறோம், நமக்கு ஏற்றம் தரணும் அப்படின்னா ஆன்மீகவாதிகிட்ட போகிறோம். அதையெல்லாம் நாம் நன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஆனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடியது நமக்கு நல்லது. அதே மாதிரி திரை சின்ன திரை பெரிய துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் சிறிது கொஞ்சம் முயற்சி அதிகமாக எடுக்கணும். கொஞ்சம் தள்ளி போட்டாலும் நல்லது. வேற சைட் பிஸ்னஸாக அதை வச்சுக்கிறது நல்லது. அல்லது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இரண்டு தரம் எடுத்தோம் மூன்று தரம் எடுத்தோம்னா அதுக்கு மல்டிப்ளை ஆகும். ஆறு தரம் அஞ்சு தரம் திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை நமக்கு ஏற்படக்கூடியது இந்த மாதம், இந்த ஆவணி மாதம் நமக்கு. சார் கரெக்டாக என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நமக்கு உழைப்பு அதிகமாக தேவைப்படக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. உட்கார்ந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, இந்த துணிக்கடை பிஸ்னஸ், நகைக்கடை பிஸ்னஸ், அவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த மாதம். மூமெண்ட்டில் இருக்கக்கூடியது, அதாவது ஹோல்சேல் ரீட்டைல் மூமெண்ட்டில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு சிறு சிறு லாபத்தில் குறைவாக வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. வெளிநாடு செல்பவர்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு நல்லதொரு பலனை தருவதாக, ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நம்முடைய எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவை ராகுவினுடைய பார்வை இருக்கு, நம்முடைய ஏழாம் வீட்டை சனியனுடைய பார்வை இருக்கு. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள், விசா அப்ளிகேஷன் அல்லது அதற்கான எந்த ஒரு முயற்சியை நாம் எடுத்தோமையானால் அந்த முயற்சி நமக்கு துளாராசிக்காரர்களுக்கு பலன் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதிலேயும் சித்திரை சுவாதி விசாகத்திலே சுவாதி விசாகக்காரர்களுக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக இந்த இருக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஒன்றே ஒன்று, எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நம்முடைய தெய்வம்னு ஒன்று வணங்கி வரோம்ல, அது நல்லதோ கெட்டதோ நாம் வணங்கக்கூடிய தெய்வம் தான் நமக்கு வழிகாட்டி. நாம் நாம் நினைச்சு நம்ம பிறக்கலை, ஏதோ ஒன்று, அதனால தான் நாம் பிறந்தோம். அதை நாம் வழிபட வேண்டும். தாய் தந்தையை வழிபடுதல், நம்முடைய மூதாதையர்களை வழிபடுதல், அவர்களை நினைத்தல், இதையெல்லாம் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதுவும் எஸ்பெஷலி வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு கோவிலுக்கு சென்று நம்முடைய இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியது, அது முருகனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், ராமனாக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், வணங்கி வருதல். எவ்வரி வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று வணங்கி வருதல் என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கா, அடுத்தது பன்னெண்டுக்கு வந்தாலுமே செலவினங்களுக்கு அவன் வழி செய்வான். செலவினங்களுக்கு வரக்கூடிய தொகையை நமக்கு வாங்கி கொடுக்கக்கூடியவனும் அவன்தான். நன்றி, வணக்கம். எப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஈவினிங் எட்டு இருபதுக்கு பிறக்கக்கூடியது. பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்?
நமக்கு இரண்டில் சந்திரன், நான்கில் சனி, ஐந்தில் ராகு, ஏழில் குரு செவ்வாய், ரெண்டு பேருடைய பார்வையும் இருக்குது. நமக்கு நமக்கு வீட்டுக்கு அதிபதியும் செவ்வாய் தான். சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், லாபத்தில் பதினோராம் இடத்தில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் சனியினால் பார்க்கப்படுகிறார் ஏழாம் பார்வையால். அது நமக்கு பெரிய லாபத்தை தரக்கூடியது. பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லம நல்ல லாபம் சார். அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் ஒரு ப்ரமோஷன் வேணும், ஒரு இன்க்ரிமெண்ட் வேணும், அல்லது வெளிநாடு பயணம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் நல்ல லாபத்தை தரக்கூடியவராக குருவும் செவ்வாயும் அமைந்திருக்கிறார்கள். நம்முடைய பதினோராவது வீட்டை ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை குருவினுடைய பார்வை நம்முடைய வீட்டிற்கு இருக்கிறது. அதனால் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்முடைய ஸ்பௌஸ், அதாவது மன மனைவியையோ கணவனையோ கலந்து ஆலோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஏன்னா சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார், பத்தில் இருக்கார். சந்திரன் நமக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கார். அதனால நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், நமக்கு தாய் தந்தையர் என்று இருந்தார்களே ஆனால் அவர்களை கலந்து ஆலோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சார், எனக்கு தாய் தந்தையர் வந்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய படத்தில் படத்தை வைத்து ஒரு இரண்டு நிமிடம் பூஜை செய்து அவர்களை மனதால் வேண்டி ஒரு கையெழுத்து போடுறதோ, ஒரு சிக்னேச்சர் அல்லது வேற ஒரு முடிவு எடுக்கிறதோ, ஒருத்தரை போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி திரைத்துறையில் இருப்ப சார் இன்றைக்கி போய் நான் ஒரு டைரக்டர் சந்திக்க போகிறேன், அவரை பார்க்க போகிறேன், ஒரு சான்ஸ் கேட்க போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அவர்களை நினைத்து அவர்களிடம் நம்முடைய ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு எனக்கு நீ தான் வழிகாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கிளம்பி போனோம் ஆனால் அது நடக்கக்கூடியதாக நிச்சயம் நிறைவேறக்கூடியதாக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் வீட்டில் கிளம்பி போகிற போது ஒரு மணி, நம்முடைய தெய்வ சந்நிதியில் மணி இருந்ததுன்னா அந்த மணியை அடிச்சுட்டு போங்க. அந்த மணி நமக்கு கூடவே சத்தத்தை நல்ல ஒரு சவுண்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது சைம் இருந்ததுன்னா அந்த சைமை தொட்டுட்டு அதனுடைய சவுண்டை கேட்டுட்டு வெளியில் போங்க. அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, நமக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் சில சில சந்தர்ப்பத்தில் இந்த ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கல்ல, நண்பர்கள் ஓகே, அவர்கள் நாம் எதிர்பார்ப்பது ரொம்ப குறைச்சல் தான். ஆனால் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. செஞ்சால் ஓகே, செய்யலைனாலும் ஓகே, அந்த லெவலில் தான் இருங்க. ஏன்னா அவர்கள் நம்ம கண்டு நம்முடைய வளர்ச்சியில் பொறாமைப்படுபவர்கள் தான் அதிகம். எல்லாரும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், பொறாமை அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை அந்த லெவலோடு டீல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முக்கியமாக பிஸ்னஸ் அப்படின்னு எடுக்கச்சு ஷேர்ஸில் யாராவது போடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிங்கன்னா ஷேர்ஸில் போடுங்க, நல்ல லாபம் வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இரண்டு மூன்று முறை சிந்தித்து விட்டு விருச்சிக ராசி இருப்பவர்கள் ஷேர்ஸில் ஈடுபடக்கூடியது லாபம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. குருவினுடைய பார்வை இருக்குது, லாபஸ்தானத்துக்கும் இருக்குது, நம்முடைய ஏழாம் பார்வையும் இருக்குது. அதனால் அதை நல்லதுதான். ஆனால் பத்தாம் வீட்டை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது சில்மிஷங்கள் பண்ணலாம். அதனால தான் நம்ம ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட்டு அப்படின்னு நம்முடைய முதலாளிகிட்டையோ அல்லது நம்முடைய சுப்பீரியர்கிட்டையோ போய் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் நம்முடைய நம்முடைய பங்கை டீட்டெயிலாக ஒரு லிஸ்ட்டில் எழுதிண்டோ அல்லது மனதிற்குள் உரு போட்டுண்டோ போய் அவர்களிடம் பேசுறது என்பது மிகவும் நல்லது. அவர்கள் திடீர்னு ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டு வைப்பாங்க, நமக்கு அப்படி கொஞ்சம் பே பேன்னு முழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதை தவிர்ப்பது என்பது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியது. நம்ம பிரைட்டாக தான் இருக்கும், நமக்கு மனசில் எல்லாம் கிளியராக இருக்குது. ஆனால் அவர்களை போய் பார்க்கச்சு கொஞ்சம் அதே லெவல் தான் நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸுக்கோ அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கோ போய் பல கிளையண்ட்டை சந்திக்கிற போது நல்ல கம்ப்ளீட்டாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை அனைத்தையும் ஒரு பேடில் எழுதி வச்சுக்கோங்க, அல்லது மனசில் நீட்டாக எழுதி வச்சுட்டு அந்த டீலை முடிக்கிறதுக்காக பாருங்கள். அது நமக்கு நன்மையையும் மேன்மையும் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய wholesale real estate business, wholesale and retail business, அந்த பிஸ்னஸ் ஏன்னா நமக்கு ஐந்தாம் வீட்டுக்குடையவன் குரு ஏழாம் வீட்டில் இருக்கார், ராகு கூட இருக்கிறதுனால இந்த மாதம் நல்லதொரு நல்ல வருவாயை தரக்கூடியதாக, லாபம் தரக்கூடியதாக அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. சிறு சிறு உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதர்வைஸ் உழைப்புக்கேற்ற லாபம் நிச்சயமாக நமக்கு உண்டு. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்முடைய குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம். எந்த விஷயம் வந்தாலும் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் என்னால் வெற்றி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட Danur ராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த மாதம் குரோதி வருடம் ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஈவினிங் எட்டு இருபதுக்கு பூராட நட்சத்திரத்தில் துவாதசி திதியில் சுக்கிர தசையில் பிறக்கக்கூடிய ஆவணி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் நமக்கு ஆறாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் உடையவனான சுக்கிரன் நமக்கு சிம்மத்தில் சூரியனோடு புதனோடு சேர்ந்திருக்கிறார். கன்னியில் கேது, மூன்றாம் இடத்தில் சனி இருந்து நம்மை பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் சனி இருந்து நம்முடைய பத்தாம் பார்வையை பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். நான்காம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் குரு செவ்வாய் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இந்த மாதம் ஆவணி மாதம் Danur ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? நிச்சயமாக நல்லா இருக்கும் சார். இப்படி தான் சார் ஒவ்வொரு மாதமும் நான் கேட்டுருக்கேன், ஒவ்வொரு மாதமும் இதே தான் சொல்கிறீங்க. ஆமாம், உண்மைதான். நல்லதே நினைப்போமே, நல்லதே நடக்கட்டுமே, நாமே இந்த மாதம் காலில் அடிபடணும் அப்படின்னு நினைக்கணும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு நினைப்போம், நல்லது நடக்கட்டும். ஏன்னா யாரையுமே கெடுக்கக்கூடிய சில பேர் சொல்கிறாங்க சனி கெடுத்து விடுவான், ராகு கெடுத்து கெடுத்து, அப்படிலாம் சொல்லவே முடியாது. லாபத்தை தரக்கூடியவர்கள் தான் நம்முடைய அதிபதி குரு. அந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய, இன்னொரு வீட்டில் இருக்க, நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, அந்த ராகுவால் பார்க்கப்படக்கூடிய குரு, அதன் கூட இருக்கக்கூடிய செவ்வாய் இருவரும் நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார்கள்.
அதனால் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு சில செலவினங்கள் அதிகமாகும். அது மட்டுமல்ல, நமக்கே மருத்துவ செலவினங்கள் சிலது அதிகமாகலாம். அதை நாம் கொஞ்சம் பிளான் பண்ணினோம்னா ஈஸியாக அதை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள் கொஞ்சம் அந்த பிஸ்னஸை நம்ம வந்து தள்ளி போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆராய்ந்து முடிவெடுப்பது என்பது மிக மிக நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துட வேண்டாம், எந்த கையெழுத்தையும் போட்டுற வேண்டாம். நண்பர்களை நம்ப வேண்டாம், உறவினர்களை நம்ப வேண்டாம், பகவானை மட்டும் நம்பலாம். நமக்கு உரிய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை மண் மட்டுமே நாம் நம்பினோமேயானால் நிச்சயமாக நமக்கு வெற்றி நிச்சயம். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதியான சனி நம்முடைய ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். அந்த ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், புதன் மூன்று பேர் இருக்கார். பத்தாம் வீட்டிற்கு வரக்கூடிய சுக்கிரன் அடுத்த ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் சுக்கிரன் பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவார், லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அதனால் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதுவும் அந்த பத்தாம் வீடு ராகு கேதுவோடு இருக்கிறதுனால ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் பிஸ்னஸ் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடும். ஆனாலும் ஷேர்ஸில் போடக்கூடியது கொஞ்சம் ஓலட்டைலாக தான் இருக்கும். ஏற்ற தாழ்வு அதிகமாக இருக்கக்கூடியதாக ஷேர்ஸ் பிஸ்னஸ் அமைந்திருக்கிறது. அதே ஃபிக்ஸடில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ளூயிடாக மிதக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது லாபத்தை தரு தந்தாலும் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் யோசித்து செய்வது என்பது மிக மிக நல்லது. அது சில வெளிநாடு செல்பவர்களுக்கு நான்காம் இடத்தில் ராகு இருக்கார், குருவினுடைய வீட்டில் இருக்கார். குரு பன்னெண்டாம் வீட்டை பார்த்தாலுமே குருவினுடைய பார்வையை நமக்கு பத்தாம் வீட்டை அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால விசா கிடைக்காதவர்களுக்கு, வெளிநாடு செல்ல துடிப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்லதொரு செய்தி வர காத்து கொண்டிருக்கிறது. அது பிஸ்னஸுக்காக இருக்கலாம், படிப்பதற்காக இருக்கலாம், அல்லது நம்ம கம்பெனி அனுப்பக்கூடியதாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இடம் பெயர்தல் என்பது நமக்கு வரக்கூடியதாக ஒரு சரி உள்ளூர்லேயே இருந்தால் கூடமே நமக்கு இடம்பெயர்தல் சாத்தியக்கூறுகளாக அமைஞ்சிருக்கிறது. ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்குறோம் அல்லது ப்ரமோஷனுக்காக டிரான்ஸ்ஃபர் கொடுக்கிறது, இதெல்லாம் அமையக்கூடியதாக தனுராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆனால் நாம் எல்லாவற்றுக்கும் நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த முயற்சி தான் நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நமக்கு வழிநடத்தக்கூடியவர்களாக நம்மளுடைய குருக்கள் இருக்கிறார். தட்சிணாமூர்த்தியோ அல்லது முருகனையோ அல்லது நாம் நினைக்கக்கூடிய அம்பாள் அல்லது வீரபத்ர சுவாமி அல்லது ஐயப்பன், இவர்களை வணங்கி எந்த ஒரு முடிவையும் நாம் எடுத்து மனசுக்குள்ளேயாவது யா அடுத்தவனுக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை சார். நம்ம மனசுக்குள்ள ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடி இவர்களை வணங்கு, நீ தான் என்னை வழிகாட்டணும், நீ தான் இந்த உலகத்தில் என்னை பிறப்பிச்ச, நீ தான் எனக்கு வழிகாட்டணும் ஒவ்வொரு செயலுக்கும்னு அவர்களிடம் வேண்டி நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சின்னத்திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை தரக்கூடும். ஆனாலும் சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு கொஞ்சம் ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம போய் கேட்டால் தான் சார் கிடைக்கும், கேளுங்கள் தரப்படும் அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப அவரிடம் நாம் கேட்கத்தான் வேண்டும். முயற்சிகள் நாம் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் அந்த முயற்சி வெற்றி அடையாது அடையலை அப்படிங்கிறதுனால முயற்சியை கைவிட வேண்டாம்.
அது மட்டுமல்ல, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அந்த அலுமினியம், இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி, இரும்பு, அலுமினியம், தாமிரம், இப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரியில் இருப்பவர்களுக்கும் முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்கும் சரி நல்லது ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்முடைய புதனுடைய வீடு பத்தாம் வீடு. அந்த புதன் நமக்கு லாபஸ்தானத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். அதனால் ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அவர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக, நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.